அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நாளை வந்திருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த நாள். நாளை தமிழ் வருடத்துடைய முதல் வாஸ்து நாள். நிறைய பேர் இந்த வருஷத்துக்குள்ளே எப்படியாச்சும் சொந்த வீடு வாங்கணும், ஒரு சொந்த இடமாச்சும் வாங்கணும்னு சொல்லிட்டு பணம் சேர்க்க ஆரம்பிச்சிருப்போம். சிலர் வீடு கட்ட ஆரம்பிச்சிருப்பாங்க. ஆனால் அந்த வீட்டை எழுப்பவே முடியாமல் ஏதாவது ஒரு பிரச்சனைகள், ஏதாவது ஒரு பில்டிங்கில் அப்படியே பாதிலே நிற்க ஆரம்பிச்சிருக்கும். ஒரு சிலருக்கு சொந்த வீடோ வாடகை வீடோ அந்த வீட்டில் ஒரு நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை, பிரச்சனைகள் மேலே பிரச்சனை, வாஸ்து ரீதியான பிரச்சனைகள், அந்த வீட்டை வந்து நம்மளால் இடிக்கவும் முடியாது, அதை வந்து ஒரு ஆல்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு மாற்றறதுக்கு பணமும் இல்லை, ஆனால் பிரச்சனைகள் எங்களுக்கு தீரணும் அப்படின்னு பல பிரச்சனைகள் இப்படி வீடு புதுசாக கட்டுறதுக்காக இருக்கட்டும், இல்லை வீட்டோட பிரச்சனைகள், இப்படி நிலம் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு விஷயங்களுக்கும் தீர்வு தரக்கூடிய சக்தி வாய்ந்த நாள் தாங்க இந்த வாஸ்து நாள். அப்படிப்பட்ட நாளில் நம்ம செய்யக்கூடிய எளிமையான ஒரு வழிபாட்டு முறைகள் தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்முடைய எல்லா கட்டிடப் பணிகளுக்கு இதுக்கு எல்லாத்துக்கும் உகந்த ஒரு கடவுள் யாருன்னு கேட்டிங்கன்னா வாஸ்து பகவான். ஒரு வருஷத்தில் மொத்தம் 8 மாதங்களில் அந்த 8 நாட்கள் மட்டும்தான் கண் விழிப்பதாக ஐதீகம் இருக்குது. நம்ம எந்த ஒரு இது தொடங்கினாலுமே வாஸ்து பகவானை முறையாக நம்ம வழிபட்டு நம்ம செஞ்சோன்னா கண்டிப்பாக அந்த இடத்துல இருக்கக்கூடிய எப்படிப்பட்ட வாஸ்து தோஷங்களும் நமக்கு நிவர்த்தியாகும் ஒரு ஐதீகம் இருக்குது. நமக்கு ஒரு வீட்டில் இது இது இந்தந்த இடத்துல இருக்கணும் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குது பார்த்தீங்களா? அதாவது நம்முடைய உடம்புல இப்போ கண் இருக்க வேண்டிய இடத்துல கண்ணு தான் இருக்கணும். அப்படி நம்முடைய ஒவ்வொரு உடம்புல இருக்கக்கூடிய அங்கங்கள் எப்படியோ அதே மாதிரி தான் நம்ம வாழ்கின்ற அந்த இடம். அந்த இடத்துல இந்த இடத்துல இது இருக்கணும். அதாவது வடகிழக்கு மூலையில் இப்படி இருக்கணும், தென்கிழக்கு மூலையில் இப்படி இருக்கணும். இப்படி ஒவ்வொரு இடத்துக்கும் உரிய அந்த ஒரு விஷயங்கள் கரெக்டாக அமைஞ்சாதான் அந்த வீடு வந்து நமக்கு சரிசமமாக கரெக்டாக பேலன்ஸ்டாக இருக்கும். நம்ம அதை மாற்றி மாற்றி வைக்கிறதுனால தான் நமக்கு சில விஷயங்கள் வந்து குடும்பத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் ஆகிட்டுருக்கு. அப்படி உங்களுடைய சொந்த வீடோ வாடகை வீடோ அதில் ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருக்குது, நமக்கு எவ்வளவோ வழிபாடுகள் பண்ணிட்டும் அந்த பிரச்சனைகள் போக மாட்டேங்குது, இல்லாட்டி பில்டிங்கை வந்து நம்மளால் இடிக்க முடியல, அதிக செலவாகும் அப்படிங்கிறவங்க இது மாதிரி எளிமையான இந்த வாஸ்துனால சின்னதான ஒரு தீப வழிபாடுகள் பண்ணாலே போதுங்க. நிறைய பேருக்கு புதுசாக சொந்தமாக ஒரு இடம் வாங்கணும், நமக்கு வந்து ஒரு வீடு வாங்கணும் ஒரு ஐடியா இருக்கும். ஆனால் அது வந்து கூடவே மாட்டேங்குது, எங்களுக்கு எவ்வளோ வழிபாடுகள் பண்ணியும் எங்களுக்கு அமையலை அப்படிங்கிறவங்களும் நாளைக்கு வரக்கூடிய இந்த நாளில் சின்னதான ஒரு தீப வழிபாடு உங்கள் சுவாமி ரூமில் பண்ணாலே போதுங்க. கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் உங்களுக்கு வந்து சொந்த வீடு அமைவதற்கான ஒரு யோகத்தை நம்ம செய்கின்ற இந்த வாஸ்து நாள் அன்னைக்கு செய்யக்கூடிய இந்த தீப வழிபாடை நமக்கு வந்து யோகத்தை அமைத்து கொடுக்கும்.
நாளைக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாளைக்கு வரக்கூடிய அந்த நேரம் காலை 8:54லேருந்து 9:30 மணி வரைக்கும் உள்ள வாஸ்து நேரம். சரியாக 36 நிமிஷங்கள் உள்ள அற்புதமான ஒரு நேரங்க. இதற்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, காலையில் குளிச்சுட்டு பூஜை அறையில் ஒரு தீபம் ஏற்றிருப்போம். இதுக்கு உங்களுக்கு சொந்த வீடு உங்களுக்கு வேணும், புதுசாக இப்போ சொந்த வீடோ இடமோ நிலமோ இது மாதிரி உங்களுக்கு வேணும் அப்படிங்கிறவங்க என்ன பண்ணுறீங்கன்னா, புதுசாக ஒரே ஒரு செங்கற்கள் மட்டும் வாங்கிக்கோங்க. இதற்கு முன்னாடி ஏற்கனவே பூஜை பண்ணி நாங்கள் வச்சுருக்கோமானா அந்த செங்கற்கள் நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். பழைய செங்கல்ல நீங்கள் கழுகி சுத்தப்படுத்தி மஞ்சள் குங்குமம் போட்டு மட்டும் வச்சுட்டு அந்த செங்கற்கல்லை வந்து அதில் சின்னதான ஸ்வஸ்திக் சிம்பிள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இதை வந்து உங்களோட மஞ்சள்லேயே அப்படியே போட்டுக்கோங்க. இல்லாட்டி ஓம் போட்டுக்கலாம், இல்லாட்டி பிள்ளையாருடைய அந்த ஊனா இருக்குது பார்த்தீங்களா, அந்த இதை நீங்கள் வரைஞ்சிக்கலாம். உங்களுக்கு என்ன தெரியுமோ அதை ஏதாவது ஒரு சின்னம், ஒரு ஐஸ்வர்ய சின்னத்தை அதில் வரைஞ்சிட்டு அதற்கு மேலே சின்னதான ஒரு தட்டு இல்லாட்டி மனைப்பலகை மீது பூக்கெல்லாம் வச்சு ஒரே ஒரு தீபம் மட்டும், நல்லெண்ணெய் தீபம் மட்டும் நீங்கள் தீபம் மட்டும் ஒன்று ஏற்றினா போதுங்க. கையில் உதிரி புஷ்பங்கள் மட்டும் வச்சுட்டு இது எல்லாமே உங்கள் சுவாமி ரூமில் வச்சே நீங்கள் பண்ணால் போதும். அதாவது உங்களுடைய வீடு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரணும், உங்களுக்கு நிலம் ஏதாச்சும் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இதெல்லாம் தீரணும் அப்படின்னு நீங்கள் ஆத்மார்த்தமாக வாஸ்து பகவானை வேண்டி உங்கள் கையில் இருக்க அந்த புஷ்பத்தை அந்த அந்த கல் மேலே இருக்கக்கூடிய அந்த அகல் விளக்கு இருக்குது பார்த்தீங்களா, அது மேலே அப்படியே ஒவ்வொன்றா நீங்கள் போடணும். அப்படி போடுறப்ப நீங்கள் சொல்லக்கூடிய அற்புதமான அந்த மந்திரம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஓம் வாஸ்து புருஷாய நமக, ஓம் வாசு தேவதாய நமக, ஓம் கிரகலக்ஷ்மியே நமக. இந்த எளிமையான மந்திரத்தை சொல்லி ஒவ்வொரு பூவாக உங்கள் கையில் உதிரி பூ வச்சு அந்த தீபத்துக்கு முன்னாடி நீங்கள் ஒவ்வொன்றா அப்படி நம்ம சொல்லி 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 இப்படி அர்ச்சனை பண்ணணும். அதாவது 27 முறை, 108 முறை, இல்லாட்டி 54 முறை எவ்வளவு சொல்ல முடியுமோ சொல்லி இந்த ஒரு மந்திரத்தை சொல்கிறப்ப கண்டிப்பாக நமக்கு அந்த இடத்துல எந்தவித பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அது நிவர்த்தி ஆவதற்கு வாஸ்து பகவானே ஏதாவது ஒரு வழிவகைகள் கண்டிப்பாக காமிச்சு கொடுப்பார். அதே மாதிரி சொந்த வீடு அமையணும், நமக்கு இடம் அந்த நிலம் அது அமையணும், நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரணும் அப்படிங்கிறவங்களுக்கும் நம்ம செய்கின்ற இந்த ஒரு பூஜையானது கண்டிப்பாக சொந்த வீடு சீக்கிரமாக நமக்கு அந்த பூமி பூஜை போடுவதற்கான எல்லா வாய்ப்புகளும் கண்டிப்பாக கூடி வருங்க. அதே மாதிரி இந்த பூஜையை நம்ம தீபதூப ஆராதனை எல்லாம் முடிச்சோம், இந்த கல்லை ஒரு ஓரமாக சுவாமி ரூம்லேயே வச்சிருக்கலாம். இப்படி வருடத்தில் வரக்கூடிய மொத்தம் அந்த 8 நாட்கள், மொத்தம் 8 மாதம் வரும்னு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த 8 நாட்களில் இதே மாதிரி எளிமையான பூஜைகள் நீங்கள் செய்ய செய்ய அந்த இடத்தோட பிரச்சனைகளும் தீரும், நமக்கு சொந்த வீடு அமைவதற்கான அந்த ஒரு யோகம் கண்டிப்பாக கூடும். இப்போ ஒரு பூமி நீங்கள் இதெல்லாம் முடிச்சிருக்கிறதுக்குள்ளேயே உங்களுக்கு பூமி பூஜைகள்லாம் வருது. உங்களுக்கு நீங்கள் ஒரு இடம் வாங்கிட்டீங்க, அப்படி பூமி பூஜை பண்ணுவீங்க பார்த்தீங்களா, ஆரம்பம் பார்த்தீங்களா, அந்த ஆரம்பிக்கின்ற நாள் நீங்கள் மறக்காமல் நம்ம வீட்டில் அந்த பூஜை பண்ண செங்கற்களை எடுத்து நீங்கள் அந்த பூமி பூஜைக்கு நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். இப்போ சொந்த வீடு நாங்கள் ஏற்கனவே வச்சுருக்கோமா, அந்த இடத்துல தான் எங்களுக்கு பிரச்சனை அப்படிங்கிறவங்க உங்களுடைய வீட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக பிரச்சனைகள் தீரது உங்களுக்கே தெரிய ஆரம்பிக்கும். அப்போ உங்கள் வீட்டுக்குள்ளே எங்கேயாச்சும் ஒரு இடத்துல அந்த மண் இருக்கிற இடத்துல அந்த கல்லை போட்டு புதைச்சி வச்சுருங்க, அவ்வளோதான். ரொம்ப எளிமையான ஒரு விஷயம்தான். ஆனால் நமக்கு இப்படி இந்த வாஸ்து நாளன்னைக்கு செய்யக்கூடிய இந்த ஒரு பரிகாரமானது கண்டிப்பாக குடும்பத்தில் இருக்கக்கூடிய எப்படிப்பட்ட அந்த பிரச்சனைகளும் தீர்வது வந்து நமக்கு வந்து ரொம்ப சுலபமான ஒரு வழிமுறை. அதனால் சின்னதான இந்த ஒரு வழிபாட்டை கண்டிப்பாக நாளைக்கு வரக்கூடிய அந்த 36 நிமிஷத்தை தவற விடாமல் நீங்கள் செஞ்சு பாருங்கள். நிறைய பேருக்கு ஜாதக ரீதியாகவும் இருக்கும், வேறு எதுனாலுமே கண்டே பிடிக்க முடியாத அளவுக்கு குடும்பத்தில் பிரச்சனைகளாக இருக்கும். அதாவது ஒரு சிலர் வெளியில் வாடகை வீட்டிலலாம் இருந்திருப்போம். ஆனால் சொந்த வீட்டுக்குள்ளே நுழைஞ்சோடனே பிள்ளைங்களுக்கு ஏதாவது மாற்றி மாற்றி ஏதாவது பிரச்சனை, கணவருக்கு பிரச்சனை, இல்லாட்டி நமக்கே உடம்புக்கு முடியாமல் அப்படி ஏதாவது ஒரு பிரச்சனைகள், மன அழுத்தங்கள் இப்படி இருந்துகிட்ருக்கும் பார்த்தீங்களா. இதற்கு நமக்கே தெரியாத சின்ன சின்ன இந்த வாஸ்து குறைபாடுகள் தான். ஏன்னா எப்படி நீங்கள் ஒரு வீடு கட்டினாலுமே ஒரு 100% வந்து நமக்கு வாஸ்துவால் கரெக்டாக ஃபுல் நல்ல முழுமையான வீடுன்னு சொல்லவே முடியாது. ஏன்னா ஏதாவது ஒரு சின்ன சின்ன குறைகள் ஒவ்வொரு வீட்டில் இருக்கதாங்க செய்யும். ஆனால் இது மாதிரி எளிமையான வழிபாட்டை நம்ம செய்கிறப்ப கண்டிப்பாக அந்த கண்ணுக்கு தெரிந்த தெரியாத எல்லா தோஷங்களும் நிச்சயம் நிவர்த்தி ஆகும். அதனால் இந்த எளிமையான வழிபாட்டை நாளைக்கு நீங்கள் செய்ய ஆரம்பித்து பாருங்கள். வாழ்க்கையில் எல்லாமே நமக்கு எல்லா பிரச்சனைகளும் தீர்வதற்கு இந்த வாஸ்து பகவானே நமக்கு கண்டிப்பாக நமக்கு அருள் பாலிப்பார். இந்த பதிவானது கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தால் மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு என்றைக்குமே கொடுக்கணுங்க. மீண்டும் வேறு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.